ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் ஒரு சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்கப்பா. சீஸ் ஃபயர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் நீடிக்கும்னு சொல்றது புதன்கிழமை ஈவினிங் ஆறு மணிலேருந்து இந்த சீஸ் ஃபயரானது ஆக்டிவேட் பண்ணப்பட்டுருச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, பாகிஸ்தான் எல்லாத்தையுமே வந்து ஒரு வெற்றியாக கிளைம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனைன்றது மோஸ்ட்டாக இந்தியா கூட தான் வரும். அப்படி இருக்கப்போ இந்தியாவுக்கு எதிரான அத்தனை போராட்டங்களையும் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்ற ஒரு பிம்பம் தான் பாகிஸ்தானால கட்டமைக்கப்படக்கூடிய அந்த செய்திகள்னால பாகிஸ்தான்ல இந்த ஒரு நம்பிக்கையாக அது இருந்துட்டு இருக்கு. ஆனால் தாலிபன்ஸ் கிட்டே இவங்க வாங்கின அந்த அடியில இந்த நரேட்டிவ் ஆனது பிரேக் ஆகியிருக்கு. தாலிபன்ஸ் எந்த அளவுக்கு அவங்கள சப்ரஸ் பண்ணாங்க, இல்லை எந்த அளவுக்கு பாகிஸ்தான் அடிச்சாங்கன்றதை வீடியோக்கெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. இந்தியா சைட்ல இருந்து வந்துன்னா இந்தியாவுக்கு வந்து நிறைய நாடுகள் உதவி பண்ணுது, இந்தியா வந்து இந்த இடத்துல நிறைய விஷயங்களை மாத்தி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானால ஈஸியாக அதை திருப்பி விட்டுற முடியும். ஆனால் தாலிபன்ஸ் கிட்ட அதை பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, தாலிபன்களுக்கு இழப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். தாலிபன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஈகோவை இந்த இடத்துல ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் சீண்டிட்டாங்க. ரொம்ப பெரிய ஒரு இமோஷனல் அட்டாக்ன்றதை தாலிபன்ஸுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ பாகிஸ்தானுக்கு இது என்ன விதத்துல வெற்றியா மாறும், இன்னொரு இடத்துல ஆப்கானிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு எதிரான வெற்றியை எப்படி இது மாறும்ன்றதை இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. Talibans versus Pakistan. ஆக்சுவலாக இந்த டாபிக் ஆனது எப்படி சொல்றது, நம்ம எடுத்து பேசணும் இல்லை தாலிபன்ஸ் வெர்சஸ் பாகிஸ்தான்றது பேசணும்னா இதில் அமெரிக்காவோட இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் நம்மளால பேச முடியாது. ஏன்னா அமெரிக்கா தான் இதுக்கு பின்னாடி இருந்து மொத்தத்தையும் நடத்திட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு உதவிகள் பண்றதுல அமெரிக்கா இப்போ ஒரு முக்கிய இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நான் ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை லாஸ்ட்ல சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்றதை பார்த்து முடிச்சிருவோம். ஒரு ஆறு மணியிலிருந்து புதன்கிழமை ஈவினிங் ஆறு மணியிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேர டெம்பரரி சீஸ் ஃபயர்ன்றது தாலிபன்ஸுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் மத்தியில் ஏற்படப்படுறதா பாகிஸ்தானோட அரசாங்கம் முதல்ல ஒரு அறிவிப்பை விடுறாங்க. நல்லா இந்த இடத்துல இந்த விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாலிபன்ஸ் கிட்ட இருந்து இப்படி ஒரு முதல் அறிவிப்பு வரல, பாகிஸ்தானோட அரசாங்கம் கிட்ட இருந்து தான் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பானது வந்துச்சு. அவங்க அதுல என்ன ஸ்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா, கடந்த சில நாட்களா தாலிபன்ஸுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் நடுவுல எல்லை பகுதிகளில் சிறு சிறு மோதல்களானது ஏற்பட்டிருந்துச்சு. இப்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல்ல இரு தரப்பையும் சமாதானப்படுத்துறதுக்காகவும் இரு தரப்புலையும் ஏற்படக்கூடிய அந்த உயிரிழப்புகளை குறைக்கிறதுக்காகவும் டெம்பரரி சீஸ் ஃபயர்ன்றதை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை இந்த இடத்துல மேக் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, இந்த சீஸ் ஃபயர்ன்றது மேக் பண்ணப்பட்டுருச்சு. ஆனால் இது பண்ணதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எல்லா இடத்துலையும் இன்வால்வ் ஆகிற ஐயா ட்ரம்ப் அவர்கள் இந்த இடத்துல இதை பத்தி எதுவுமே பேசல. எல்லா பேச்சுவார்த்தையும் நான் தான் முடிச்சு வச்சுறேன்னு கிளைம் பண்றேன் ஐயா ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்தை பத்தி பேசல. அப்படி இருக்கப்ப இதுக்கு பின்னாடி என்னதான் நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, தாலிபன்ஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயம். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் தாலிபன்ஸ் கிட்ட வந்து பெரிய ஆர்சனல்ன்றது கிடையாது, அவங்க கிட்ட வந்து பெருசா எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது கிடையாதுன்னு சொல்லிட்டு. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சமன் கிராசிங்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. ஆக்சுவலா ரெண்டு மூணு முக்கியமான கிராசிங் இருக்கு. அதுல இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் காரிடாரா உருவாக்கப்பட்டது. இது எதை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா, தாலிபான் அரசாங்கத்தை பாகிஸ்தான் ஆதரிச்சிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம தாலிபன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதுல பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கிய பங்கா இருக்கு. ஸோ நாளைய பின்ன நமக்கு தாலிபன்ஸ் வந்து நிறைய உதவிகளை பண்ணுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம தாலிபன்ஸை வச்சு இந்த பிராந்தியத்துல நம்ம ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த கிராசிங்ன்றது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கு இந்த ஒரு கிளாஷின் மூலயமா. ரெண்டு பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தானோட பீரங்கிகள் நேரடியாக ஒரு சின்ன லைன் தான் அந்த Durand லைன்ன்றது. இங்கிருந்து பார்த்தா என்னன்னு இருக்க தெரியும், அங்கிருந்து பார்த்தா என்னன்னு இருக்க தெரியும், நடுவில் ஃபென்சிங் தான் போட்டிருப்பாங்க. ஃபென்சிங்கை தாண்டி இவங்களோட பீரங்கிகளானது ரெண்டு மூணு இடங்கள்ல ஆப்கானோட அவுட் போஸ்ட்டை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. இதுல வந்து உயிரிழப்பு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய ஏற்பட்டது. அட்லீஸ்ட் ஒரு முப்பது பேர் வரைக்குமாவது அந்த மூணு இடங்கள்ல இறந்துருக்கலாம்ன்ற செய்தி வெளியில வந்துச்சு. அதை அடிச்ச நியூஸை பாகிஸ்தான் வெளியிட்டாங்களே தவிர அங்கே ஏற்பட்ட கேஷுவாலிட்டிஸ் பத்தின இமேஜஸ் கிடைக்கல. ஸோ இது அவங்க வேர்ஷன் நான் சொல்லிட்டு இருக்கிறது. இப்போ இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி தாலிபான்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஷ்யாவோட டி சிக்ஸ்டி டூ பீரங்கி, ரஷ்யாவோட டி ஃபிஃப்டி ஃபைவ் பீரங்கி ஒரு நாலுல இருந்து அஞ்சு இடங்களை பார்டரை நோக்கி நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். என்னடா நீங்க இந்த அளவுக்கு ரெடியா இருக்கீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. இதை வந்து பாகிஸ்தான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, காபூல்ல அடிச்சிருந்தாங்கல்ல, அடிச்ச உடனே தாலிபான்ஸ் இந்த இடத்துல சரண்டர் ஆயிடுவாங்க, இல்லை இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதோட முடிச்சிருவாங்கன்னு நினைச்சு பாகிஸ்தான் ஒரு கணக்கு போட்டுட்டாங்க. ஆனா அவங்க மறந்த ஒரு விஷயம் என்னன்னா, சோவியத்தை எதிர்த்து நின்னது, அமெரிக்காவை ஒரு இருபது வருஷம் போராட விட்டு அதுக்கப்புறம் அமெரிக்காவை பின்வாங்க வச்சதுன்னு சொல்லிட்டு போர் முறையில பாகிஸ்தானுக்கு இருக்க அனுபவம் தாலிபான்ஸுக்கு இந்த இடத்துல இருக்கு. ஆனா பாகிஸ்தான் நேரடியாக மோதக்கூடிய ராணுவம், தாலிபான்ஸ் இந்த இடத்துல கொரியலா வார்ஃபேரை பயன்படுத்தக்கூடிய ஒரு ராணுவம். ஸோ அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு ஃபீல், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கட் ஃபீல்ன்றது இந்த இடத்துல அவங்கள வேற மாதிரி யோசிக்க வச்சிருச்சு. லிட்டரலி சொல்லணும்னா, நீ என்னடா ஏர் ஸ்ட்ரைக் பண்றது, நீ பீரங்கி கொண்டு வந்து நிறுத்துறியா, நானும் நிறுத்துறேன், உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்க, என்னால முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட எல்லையை நோக்கி, இந்த Durand லைனை நோக்கி ஒரு அஞ்சு இடத்துல பீரங்கிகளை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த தாலிபான் சைட்ல இருந்து வெளியில வரல. சில பேர் வந்து ஆப்கான்ல டூரிஸ்ட் இருப்பாங்கல்ல, அமெரிக்கா சம்பந்தப்பட்ட சில டூரிஸ்ட், அவங்க வீடியோவா எடுத்து வெளியில போட்டு அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்றதே தெரியுது. பாகிஸ்தான் ராணுவமாவது ஒரு விஷயத்தை பண்றாங்கன்னா அவங்க கிட்ட இந்த அபிஷியல் அறிவிப்பு வரும், இல்ல அங்கிருந்து சில லீக்டு இன்ஃபர்மேஷன்ஸ்ன்றது வரும். ஆனா தாலிபான்ஸ் கிட்ட இருந்து அவ்வளவு சீக்கிரம் ஒரு டேட்டா வானது வராது. ஸோ இதை பார்த்த உடனே உலகத்துல இருக்க நிறைய நபர்களுக்கு இது ஒரு ஷாக்கிங் இன்சிடென்ட்டா மாறிடுச்சு. என்னடா தாலிபான்ஸ் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, அப்ப நீங்க வந்து எந்த அளவுக்கு இவங்க கிட்ட வெப்பன்ஸ் இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த டி சிக்ஸ்டி டூன்றதும் டி ஃபிஃப்டி ஃபைவ்ன்றதும் சோவியத் காலகட்டத்தில் தயாரிக்கப்பட்ட ஒண்ணு. இன்னைக்கு என்னதான் பாகிஸ்தான் கிட்ட ஹை எண்ட் சிஸ்டம்ஸ் இருக்குன்னு சொன்னாலும் அதோட நம்பகத்தன்மைன்றது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இதை நான் வந்து பாகிஸ்தானை மார்க் பண்றதுக்காக சொல்லல. பாகிஸ்தானோட ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் மோஸ்டா அவங்க சீனா கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லலாம் அவங்க கிட்ட ஹெவியான நம்பர்ஸ் இருக்கு, தாலிபான்ஸ் கிட்ட அது இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு கட்டத்துல இந்த பக்கம் ரஷ்யாவோட சோவியத் தயாரிப்பையும் இந்த பக்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டே சைனீஸ் ப்ராடக்ட்டையும் நீங்க கம்பேர் பண்ணி வச்சீங்கன்னா, இதை முதல்ல கம்பேர் பண்றதே தப்பு. அந்த அளவுக்கு கேப்பபிளான சிஸ்டம் சோவியத் காலத்துல தயாரிக்கப்பட்டது. அது உக்ரைன் போர்ல அமெரிக்காவோட சிஸ்டம் வந்து தான் அந்த இடத்துல பிரேக் ஆச்சு, நிறைய இடங்கள்ல அது பிரச்சனைக்குள்ளாச்சு. அப்படி இருக்கப்போ இது ரெண்டையும் கொண்டு வந்தது மட்டும் இல்லாம ஸ்டிங்கர் மேன்பேட்ஸ் கொண்டு போயிட்டு Durand லைனை ஒட்டி நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஸ்டிங்கர் மேன்பேட்ஸ் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல ரஷ்யாவோட மிக் வகை விமானங்களை வீழ்த்துறதுக்காகவும் ரஷ்யாவோட S U thirty S U thirty four விமானங்களை வீழ்த்துறதுக்காகவும் உக்ரைன் பயன்படுத்தின மிக முக்கியமான மேன்பேட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இது வந்து எத்தனை எண்ணிக்கையில இருக்குன்னே தெரியல இவங்க கிட்ட. ஒரு கணக்கு இருக்கு, ஆப்கானிஸ்தான்ல கடைசியா அமெரிக்க ராணுவம் பயன்படுத்துற மேன்பேட்ஸோட எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நான்காயிரம் வரைக்கும் இந்த இடத்துல ஸ்டோரேஜ் சைட்ஸ்ல இருக்கலாம். இதை தலிபன்ஸுக்கே தெரியாம அண்டர் கிரவுண்ட்ல இவங்க ஸ்டோரேஜ்ல வச்சிருந்ததா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இவங்க கிட்ட கிடைச்சிருந்துன்னு வைங்க, இத்தனை யூனிட்ஸை வச்சு பாகிஸ்தானோட விமானங்கள் உள்ள பறந்துச்சு இல்ல Durand லைனை வந்து கிராஸ் பண்ணி வந்துன்னா லோ ஆல்டிடியூட்ல இல்ல மீடியம் ஆல்டிடியூட்ல பறக்கிறப்போ அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ தலிபன்ஸ் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்க டைம்ல இவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடந்தாலும் நமக்கு தெரியாது. அதாவது ரெண்டு சைடு அது மியூச்சுவலா பேசியிருக்கிறது, ரெண்டு சைடுமே அக்ரி பண்ணிட்டு இந்த ஒரு சீஸ் ஃபயருக்கு வந்திருக்காங்க. ஆனா இதுல தலிபன்ஸ் வந்து தோத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு நியூஸை பாகிஸ்தான் வெளியிட்டிருக்காங்க. அது சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஜெயிச்சுட்டு தான் அனௌன்ஸ் பண்றது தானே அவங்களோட வழக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்களோட ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் தலிபன்ஸுக்கு எதிரான போரில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் சொல்லிட்டு அது ஒரு செய்தியாகவும் சேர்த்துருவாங்க. ஏற்கனவே ஆபரேஷன் செந்தூரியுமே அப்படிதான் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியா தான் முதல்ல இந்த இடத்துல அக்ரஸர், இந்தியாவோட எல்லைக்குள்ள நுழைஞ்சு ரிப்ளை பண்றதுக்காக பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸ் அடிச்சதுன்னு சொல்லிட்டு. அது சரி, அங்க இருக்கும் சோஷியல் மீடியா ப்ரூஃபாக காமிக்கிறப்போ அங்க இருக்கிற கூட்டம் மட்டும் எப்படி ஒரு கேள்வி கேட்கும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இந்த இடத்துல கவர்மெண்ட் ஒன்று சொல்லுச்சுன்னா அதை எடுத்து கேள்விகள் வரும். நீங்க என்ன பண்ணீங்க, என்ன ப்ரூஃப் கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்க கேள்விகள் எழணும். ஒரு டெமோக்ரஸினா அதுதான். கவர்மெண்ட் எல்லாத்தையும் சொல்லணும்னா தலையாட்டுறது இல்லை கவர்மெண்ட் சொல்றது எல்லாத்துக்கும் ஆமாம் போடுறது டெமோக்ரஸி கிடையாது. அரசு நல்லது செஞ்சாலும் சரி தப்பு செஞ்சாலும் சரி அதை எதிர்த்து கேள்விகளானது வரணும். ஆனா பாகிஸ்தான்ல அது வராது. ஏன்னா பாகிஸ்தான்றது டெமோக்ரஸி கிடையாது. கம்ப்ளீட்டா அங்க நடக்கிறது மிலிட்ரி ரூல்ன்றது. நீங்க என்ன சொன்னாலும் அதுதான் நியூஸ். நீங்க போயிட்டு நாங்க வந்து டெல்லி கேபிட்டலை பிடிச்சிட்டோம் இல்ல டெல்லிக்கு எதிரான ஒரு பிரச்சனையை பண்ணிட்டோம்னா அதுதான் அங்க நியூஸ், அதுதான் அங்க வரலாறு. அப்படிதான் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ தலிபன்ஸுக்கு எதிராக இந்த ஒரு நியூஸ் அவங்க எழுதிடுவாங்க. ஆனா என்ன இதுல கேவலமா மாட்டிக்கிட்டாங்க. தலிபன்ஸ் வந்து அவங்கள பரேட் பண்ணி கூட்டும் போறது, சரணடைஞ்ச வீரர்கள் அவங்க அரை நிர்வாணப்படுத்தி நடக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா இவங்களுக்கு எதிரான எவிடன்ஸை ஆன்லைன் முழுக்க கொடுத்துட்டாங்க. இதை எதிர்த்து பாகிஸ்தானால ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா தலிபானோட ஆதரவாளர்கள் உள்ள இருக்காங்க. அப்படி இருக்கப்போ பாகிஸ்தானால ஒரு பெரிய ப்ரொபகண்டாவை இந்தியாவுக்கு எதிராக பண்ண மாதிரி ஒரு ப்ரொபகண்டா இந்த இடத்துல இவங்களுக்கு எதிராக பண்ண முடியாது. அண்ட் எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் மட்டும்தான். ஆப்கானிஸ்தான் பிரச்சனை போடுறது பாகிஸ்தானுக்கு பிரச்சனை. அண்ட் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலிபன்ஸுக்கு மாரலி கொஞ்சம் அடி விழுந்திருக்கு. காபூல்ல வந்து ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல தீ விபத்தானது ஏற்படுது. ரொம்ப பெரிய விஷயம். நீங்க வந்து விஷுவல்ஸ் வந்து ஹெட்லைன்லாம் பார்த்தீங்கன்னா காசாவா இல்ல ஈரானா, இஸ்ரேல் அடிச்சப்ப ஈரான்ல எடுத்த ஃபுட்டேஜா இல்ல ஈரான் அடிச்சப்ப இஸ்ரேல் எடுத்த ஃபுட்டேஜான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாஸ்ட் அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு. இப்போ தலிபன்ஸ் மட்டும் இல்ல, தலிபான் ஆதரவாளர்கள் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலிபன்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, பீட்ரேயில் பண்ணப்பட்டது ஒன்று, பாகிஸ்தான் நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்கன்ற ஒன்று. இரண்டாவது, ஆப்கானிஸ்தானால உண்மையிலே காபூலை காப்பாற்ற முடியுமா, இல்லை ஆப்கானிஸ்தானில் சாரி ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபன்ஸ்னால உண்மையிலே காபூலை டிஃபெண்ட் பண்ண முடியுமான்ற இரண்டாவது கோரிக்கை. மூணாவது இருக்கக்கூடியது, இன்னமும் தெஹ்ரிக்கு தலிபன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பாகிஸ்தானுக்கு எதிரான அட்டாக்ஸை பண்ண வைக்கணுன்ற அந்த ஒரு மனப்பாங்கு. ஸோ பாகிஸ்தான் பண்ண இந்த ஒரு ஸ்ட்ரைக்கில் இந்த மூணு விதத்தில் ஆப்கான் தாலிபன்ஸுக்கு அடி விழுந்திருக்கு. அது உண்மைதான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இருக்கப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கான ரிவெஞ்சை இன்னும் ஹெவியாக கொடுக்கறதுக்கு ரெடி ஆவாங்க. அதோட ஒரு பகுதி தான் இந்த பீரங்கிகளை மூவ் பண்ணுறது. நிஜமா நான் கூட நினைக்கல இவங்க வந்து பார்டர்ல கிளாஷ் நடக்கும், பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் உள்ள வந்தால் சுட்டு வீழ்த்த கூட ட்ரை பண்ண மாட்டாங்க, இல்லை Durand லைனை கண்டெயின் பண்ணுவாங்க தான் நினைச்சேன். ஆனால் பீரங்கியை வந்து கொண்டு போவாங்கன்னு நினைச்சு நான் உண்மையிலே நினைக்கல. மேபி இன்னும் பிரச்சனை அதிகமாச்சுன்னா அதை பண்ணுவாங்கன்ற ஒரு டாக் இருந்திருக்கலாமே தவிர இந்த அளவுக்கு ஷார்ட்டஸ்ட் டைம் பீரியட்ல இவ்வளோ பீரங்கிகளை நகர்த்துவாங்கன்றது நான் நான் உண்மையிலே நினைச்சு பார்க்கல. ஆனால் அந்த தலிபன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரெடியான ஒரு இடத்துல அவங்க இப்போ இருந்துட்டு இருக்காங்க. நான் அமெரிக்காவை பற்றின அந்த ஒரு முக்கியமான விஷயம், பின்னாடி இருந்து அவங்க தான் இயக்கிட்டு இருக்காங்கன்றது.
ஆக்சுவலாக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஜென்ரலான ஒரு பாலிசின்றது கிடையாது. இப்போ அமெரிக்காவை இவங்க மெயினாக சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் ஆல்மோஸ்ட் எக்ஸ்பைரி ஆக போகிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அவங்களுக்கு நல்லா தெரியும், ஜேஎஃப் செவன்டீன் நம்ம என்ன தான் ப்ரைஸ் பண்ணாலும் உண்மையான ஒர்க்கிங் ஹார்ஸ், அந்த பந்தயத்தில் ஓட போகிற குதிரையாக இருக்க போகிறது இந்த இடத்துல எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் தான். அது இந்தியா கூட கிளாஷ் வந்தாலும் சரி, இல்லை நாளைக்கு ஈரான் கூட பிரச்சனை வந்தாலும் சரி, ஃப்ரண்ட் லைனில் எஃப் சிக்ஸ்டீன் தான் நிற்கும். கவர் அப் பண்ணுறதுக்காக வேணால் ஜேஎஃப் செவன்டீன் இவங்க யூஸ் பண்ணுறதை பற்றி ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கேப்பபிளானது அந்த எஃப் சிக்ஸ்டீன். ஸோ இந்த இப்போ எஃப் சிக்ஸ்டீன் அப்கிரேட் பண்ணோம்னா அது அமெரிக்காவோட உதவின்றது தேவை. ஆனால் அமெரிக்காவோட உதவி தேவைன்னா அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே இவங்க கேட்டு தான் ஆகணும். ஸோ இப்போ ஈரானை கண்டெயின் பண்ணுறதுக்காகவும் இந்தியாவோட டாமினன்ஸ், சைனாவோட டாமினன்ஸை பாகிஸ்தானில் குறைக்கிறதுக்கும் அமெரிக்கா கை வச்சிருக்கக்கூடிய பாகிஸ்தானோட குடுமி தான் இந்த எஃப் சிக்ஸ்டீனோட அப்கிரேடுன்றது. இப்போ இப்படி இழுத்தாலும் வலிக்கும், இப்படி இழுத்தாலும் வலிக்கும், மொத்தமாக மாட்டனா மாவடேன்னு சொல்லிட்டு நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இருக்காரு ஐயா ட்ரம்ப். வேற வழி இல்லை. இப்போ பாகிஸ்தான் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் எஃப் சிக்ஸ்டீன் அப்கிரேட் பண்ண முடியும். அப்படி பண்ணலன்னா டோட்டலாக மர்கையா, சரி விடுங்க ஐயா, எனக்கு இந்த எஃப் சிக்ஸ்டீன் வேணாம்னு சொல்லிட்டு தான் ஓரம் கட்டணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பாகிஸ்தான் சொல்றதுக்கு வழி கிடையாது. ஸோ குடுமி இருக்கிற வரைக்கும் அவங்களால முடிஞ்சதை இந்த இடத்துல இழுத்து போட்டு செஞ்சுதான் ஆகணும், வேற வழியும் கிடையாது. அதோட ஒரு சின்ன பகுதி தான் இந்த ஆப்கானுக்கு எதிரான பிரச்சனையும். பஹ்ரம் பேசெல்லாம் இதுக்கு பின்னாடி நடந்துட்டு தான் இருக்கும். அண்ட் எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூடிய சீக்கிரத்தில் இதே தாலிபான்ஸுக்கு எதிராக அமெரிக்காவும் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதமாக அந்த பஹ்ராம் பேஸை எடுக்கிற மாதிரி. ஆனால் எந்த அளவுக்கு இவங்க தாலிபான்ஸை ட்ரிகர் பண்ணுறாங்களோ அதுக்கான எதிர்வினையானது கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும். அதை இவங்க புரிஞ்சுக்கிட்டா சரி, அதை பாகிஸ்தான் நல்லா புரிஞ்சுட்டு இருப்பாங்க. போன தடவை பண்ண சீஸ் ஃபயர் வெறும் மூணு மணி நேரத்தில் உடஞ்சிருச்சு. இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் சீஸ் ஃபயர்ன்றது எவ்வளோ நாள் போகும், இல்லை இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ்ன்றது கொடுக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அப்டேட்ஸ்ன்றதை நம்ம பொறுமையாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மெயினாக நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான். இந்த சீஸ் ஃபயர்ன்றதை தாலிபான்ஸ் இந்த இடத்துல வர வச்சாங்களா, ஃபர்ஸ்ட் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணாங்களா, இல்லை பாகிஸ்தான் ரெக்வஸ்ட் பண்ணாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, சரண்டர் ஆகுறது, சீஸ் ஃபயரை வர வச்சு இந்த இடத்துல அப்ரூவல் பண்ணுறதுன்றது பாகிஸ்தானுக்கு ரொம்ப கைவந்த கலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது இந்த விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.